ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரம் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப காசாவுக்குள்ளேயும் வெளியும் நடந்துட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான சில விஷயங்களை பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து பார்த்தா, இன்னைக்கு ஐநா வந்து தங்களுடைய புறத்துல இருந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்தே பத்து மாசமா ஐநாவால என்ன செய்ய முடிஞ்சோ அதை தான் மறுபடியும் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லுமோ தவிர இந்த கண்டனம்னால எதுவும் நடக்க போறதில்ல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இஸ்ரேல்கிட்ட சொன்னோம் போரை நிறுத்துங்க, அங்க வந்து அப்பாவிகளை கொல்ல வேணாம்னு சொன்னோம், அவங்க கேட்கல, எங்களுக்கு பிணை கைதிகள் தான் வேணும், அதுக்காக தான் நாங்க தாக்குறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க போய் வந்து ஹமாஸ்ட சொன்னோம், அதுக்கப்புறம் ஹிஸ்புல்லாட்டையும் சொன்னோம், நீங்க என்ன பண்ணுங்க பிணை கைதிகளே ஒப்படைச்சிருங்க, அது இல்லாம வந்து ஹிஸ்புல்லா வந்து லிட்டானி நதி பகுதியில இருந்து பின்னாடி ஒரு ஏழு கிலோமீட்டர் போயிருங்க, நீங்க வந்து இஸ்ரேலை தாக்காதீங்கன்னு சொன்னோம். அவங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நாங்க இஸ்ரேல்கிட்ட சொன்னாலும் இஸ்ரேல் கேட்க மாட்டேங்கிறாங்க, ஹிஸ்புல்லாட்ட சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, ஹமாஸ்ட சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, யாருமே எங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்கனால இந்த போர்ல ஒண்ணுமே பண்ண முடியல. இருந்தாலும் வந்து இஸ்ரேல் தான் வந்து இதெல்லாம் வந்து பழி ஏத்துக்கணும், அங்க அப்பாவிகளே கொண்டுட்டு இருக்காங்க, நிறைய வந்து ரூல்ஸை மீறி வந்து அவங்க தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஐநா சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆரம்பத்துல இருந்து அப்பப்ப நீங்க பிணை கைதிகள் எல்லாம் கொடுத்துருங்க, நாங்க வந்து பேசுறோம் இஸ்ரேல்கிட்ட, எப்படியாவது பேசி நாங்க என்ன பண்றோம் போரை நிறுத்திடுறோங்கிறாங்க. அது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இஸ்ரேல் யார் பேச்சையும் கேட்கவே மாட்டாங்க. அவங்கள்ட்ட போய் பிணை கைதிகள்லாம் கொடுத்துட்டா இன்னும் அவங்களுக்கு நல்லா வாட்டமா போயிடும். பிணை கைதிகள்லாம் இருக்கிறனாலயாவது அந்த நாட்டு மக்கள்லாம் ஏதோ வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு செஞ்சு அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பிணை கைதிகளுக்காகயாவது கொஞ்சம் வந்து தாக்குதலை குறைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனா பிணை கைதிகளும் இல்லாட்டினா ஒட்டுமொத்தமா கூட அழிச்சிட்டு போறதுக்கு அவங்களுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாம அழிப்பாங்க. இப்பவே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பிணை கைதிகளும் இல்லாட்டினா போர் நிறுத்துறதுக்கான நிபந்தனைகள், பேச்சுவார்த்தைகள் எதுவுமே போகாது. அந்த அளவுக்கு பண்ணிடுவாங்க. இதுவரையும் போர் நிறுத்துறதுக்கான பேச்சுவார்த்தை இந்த பத்து மாசத்துல நூறு தடவை போயிருக்கோம். போனப்பெல்லாம் வந்து ஏதாவது ஒரு முடிவு வந்துச்சுன்னா ஒரு முடிவும் வராது. பிணை கைதிகள் அவங்க வந்து வேணும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு நிபந்தனைகளுக்கு இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா, பிணை கைதிகள்லாம் இல்லாட்டினா இவங்க பாட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நெத்தனியாவுக்கு போர் நடக்கிற வரையும் வந்து ஆட்சி இருந்துகிட்டே இருக்கணும், அவங்க பாட்டு ஆட்சி செஞ்சுட்டே போயிடுவாங்க. அதிகமா ஹமாஸ் தாக்குறதெல்லாம் யாரை தாக்குறாங்கன்னு பார்த்தா ராணுவத்தை மட்டும் தான் தாக்குறாங்க. அப்படிங்கும்போது பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அப்ப இஸ்ரேலுக்குள்ள பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படல, பிணை கைதிகளும் வந்து அவங்கள்ட்ட திரும்பி வந்துட்டாங்கன்னா அவங்க எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் செய்ய மாட்டாங்க. இது எல்லாமே வந்து காசாவுக்கு ஆப்போசிட்டா தான் போகும். பலஸ்தீன மக்களுக்கு தான் வந்து ரொம்ப விபரீதமாக இருக்குங்கிறனாலதான் திரும்ப திரும்ப வந்து ஹிஸ்புல்லா நாங்க பின்னாடி எல்லாம் போக மாட்டோம், நாங்க வந்து அவங்க போற நிறுத்துற வரை அடிப்போம், அவங்க போற நிறுத்தினா ஹமாஸ் சொல்றாங்க நாங்க பிணை கைதிகளை விட்டுறோம், நாங்களும் வந்து தாக்குறதை நிறுத்திடுறோம், ஆனா நாங்க முதல்ல செய்யறது வந்து எங்களுக்கு சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஐநா வந்து நாங்க எல்லாத்துட்டையும் கேட்டோம், யாருமே எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, அப்ப நாங்க மட்டும் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ஏன் இந்த சமயத்துல சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, ஏன்னா வந்து அடுத்தது லெபனான் இஸ்ரேல் போர் கூட ஆரம்பிக்கிற நிலைமையில இருக்கா, அதுல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆரம்பிச்சா அது இன்னுமே வந்து தீங்காக போகும், ரொம்பவே வந்து ஒரு இழப்பை சந்திப்பீங்க, அதனால தொடங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்றாங்க. நாங்க எல்லா பக்கம் சொல்லிட்டு இருக்கோம், யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஐநா வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம வந்து அமெரிக்கா பக்கம் போனோம்னா இப்போ ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த ஹிஸ்புல்லா இஸ்ரேல் போருக்கு வந்து இஸ்ரேல் சம்மதம் கொடுத்துருச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வார் கேபினெட்ல பேசிட்டாங்கன்னு நம்ம போன வீடியோல பார்த்தோம். அது இல்லாம இந்த அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்க முதல்ல ஈரான் வந்து என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் அடிச்சப்ப ஒரு வேலையை பண்ணாங்களே அதே வேலையை தான் பண்றாங்க. மறைமுகமாக இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரகசியமாக பேசிட்டு இருக்காங்க ஹிஸ்புல்லா கிட்ட. என்ன பேசுறாங்கன்னு பார்க்கும்போது லெபனான்ட்ட வந்து சொல்றாங்க, இஸ்ரேல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க அவங்கள ஒரு தடவை அடிச்சிட்டீங்க, அதனால அவங்க உங்களை ஒரு தடவை அடிப்பாங்க, அது நீங்க தெரிஞ்சடிச்சிங்களோ தெரியாம அடிச்சிங்களோ, அங்க குழந்தைகள் போ வந்து பன்னெண்டு பேர் இறந்துட்டாங்க, இப்ப வந்து அவங்க திருப்பி உங்களை அடிக்காட்டினா அது கௌரவ பிரச்சனையா போயிடும், அதனால இஸ்ரேல் உங்களை ஒரு தாக்குதல் பண்ணட்டும், ஆனா அந்த தாக்குதலுக்கு நீங்க எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கக்கூடாது, அந்த தாக்குதலை நீங்க வாங்கிக்கணும், அதை பின்தொடர்ந்து நீங்க தாக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுங்க, அப்படி மட்டும் நீங்க உத்தரவாதம் கொடுத்தா நாங்க இப்பவே இஸ்ரேல்கிட்ட சொல்லி அந்த முதல் தாக்குதல் இருக்கு பாருங்க, அது ரொம்ப லைட்டா அடிக்க சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, கண்டிப்பா அவங்க அடிக்கணும், அது வந்து கன்ஃபார்மு, ஆனா அடிச்சதுக்கு பிறகும் நீங்க அடிக்கக்கூடாது, அடிக்கும் போது அடி வாங்கிடணும், இது ரெண்டுக்கும் நீங்க ஒத்துக்கிற மாதிரி இருந்தா அந்த அடியை நாங்க கம்மியா கொடுக்க சொல்றோம் அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இப்ப பெரும் பயம் இருந்துட்டு இருக்குது, அமெரிக்காவுக்காகட்டும் இஸ்ரேலுக்காகட்டும், இவங்க அடிச்சா அவங்க திருப்பி அடிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வந்து இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பைரூட்டை குறி வச்சுட்டு இருக்காங்க, அது வந்து லெபனானுடைய தலைநகரமா இருக்கு. பதிலுக்கு வந்து ஹிஸ்புல்லா என்ன பண்ணுவாங்க, டெல் அவிவை குறி வைப்பாங்க. ஹவுதிக்களே வந்து குறி வச்சிருக்கும் போது ஹிஸ்புல்லாவால குறி வைக்க முடியாதா? கண்டிப்பா குறி வைக்க முடியும். அப்ப அவங்க அப்படி குறி வைப்பாங்களேன்னு சொல்லிட்டு இப்ப இவங்களுக்கு அது ஒரு சிக்கல் இருந்துட்டு இருக்கு. நாம அடிச்சோம்னா அதுக்கப்புறம் அவங்களும் அடிச்சாங்கன்னா விஷயம் வேற மாதிரி போயிடும், நமக்கு தான் இழப்பு ஜாஸ்தியா இருக்கு, ஆரம்பிச்சு விட்டுட்டோம்னா நிறுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு குழப்ப நிலைகள் வந்து இருந்து கொண்டே இருக்குது. அதுவும் அவங்களுடைய இராணுவத்தை சேர்ந்த இக்ஷாத் பிரிக்ஸ் அவரும் திரும்ப திரும்ப சொல்றது, லெபனானோடு நீங்க போற ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நாமளே வந்து நமக்கு நாமளே வந்து வேட்டு வச்சுக்கிறதுக்கு தான் சமம், அது நம்மளை கொண்டு போய் அழிவுல விட்டுரும், எல்லாத்துக்கும் மேல வந்து காசா பக்கம் நம்ம திரும்பி பார்க்க முடியாத மாதிரி போயிடும், அந்த போரை நம்ம தோக்குறதுக்கு காரணமாக இந்த ஹிஸ்புல்லா போர் அமைஞ்சிரும், அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருங்கன்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து அமெரிக்கா இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இப்படிதான் வந்து என்ன பண்ணாங்க, ஈரான் டீம் வந்து பேசிட்டு இருந்தாங்க, அதே போலதான் வந்து இப்ப பேசியிருக்காங்க. ஆனாலும் ஹிஸ்புல்லா அப்படிலாம் கிடையாது, நாங்க பதில் பதில் கொடுப்போம், நீங்க மட்டும் அடிச்சு பாருங்க, நாங்க எதுக்கு சமாதானமா போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. நேற்று நடந்த தாக்குதலை பத்தி பார்க்கும்போது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டுமே பதினாறு மெர்கவா டேங்குகளை வந்து காலி பண்ணியிருக்காங்க. ஆறு ட்ரூப்ஸ் வாகனங்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கு. பதினாறு மெர்கவா டேங்க்னா அது ஒன்றும் பொம்மை கிடையாது, அதெல்லாம் வந்து அதெல்லாம் அதிநவீன போர் வாகனங்களாக இருக்கு. அதுல எல்லாம் குறைஞ்சது ஒரு ரெண்டு பேர் இருந்திருந்தா கூட அதுல எல்லாம் வந்து ஒரு முப்பது பேர் ஒரே இடத்துலயே வந்து இறந்திருப்பாங்க. அது இல்லாம ட்ரூப்ஸ் வாகனங்கள் வந்து படைகளெல்லாம் ஏற்றி செல்லக்கூடிய வாகனமாக இருக்கு. அந்த வாகனங்கள் வந்து ஆறு வந்து தாக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம மூணு புல்டோசரை தாக்கியிருக்காங்க. முப்பது பேத்துக்கு மேல ஊனம் அடைந்திருக்காங்க. அறுபது பேத்துக்கு மேல இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் எல்லாம் கொடுத்திருக்காங்க. கடுமையான போரானது அங்கேயும் போயிட்டு இருக்கு. போராளிகள் தாக்காம கிடையாது. இப்ப என்ன விஷயம்னா, அந்த தாக்குதலை பத்தி வெளியே விஷயம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நிறைய வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பொதுமக்களை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப பொதுமக்கள் கொத்து கொத்தா இறந்துட்டு இருக்காங்கன்னா அதுதான் வந்து அதிகமாக செய்தியில போயிட்டு இருக்குமா. அப்ப அதை காட்டும் போது அவங்க அடி வாங்கினது வந்து பெருசா வராது அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்ப அவங்களுடைய தோல்வியை மறைக்கிறதுக்காக பொதுமக்கள் மீது குறி வச்சுட்டு இருக்காங்க. பொதுமக்கள் இந்த போர்ல வந்து நாற்பதனாயிரம் பேர் இறந்துருக்காங்கன்னா சாகவே இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஆனா அதவே மறுபடியும் மறுபடியும் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எச்சு பண்ணி அவங்களுடைய தோல்வியை வந்து மறைத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அவர்களுடைய படைகளும் அங்க காலியாகி கொண்டே இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு வந்து ஒசாமா ஹம்தான் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்கள்கிட்டயுமே வந்து இந்த ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். வருகிற ஆகஸ்ட் மூணாம் தேதி முன்னூத்தி ஓராவது நாளா ஆக போகுது போர் ஆரம்பிச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது நாள் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வந்து முந்நூறு நாள போர் கடக்க போகுது. அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா பாலஸ்தீன ஆதரவு தினம்னு பாலஸ்தீனத்துல நடக்கக்கூடிய அநியாயத்தை வந்து நினைவுபடுத்துவதற்காக வந்து அந்த வேலையை அவங்க பண்ணியிருக்காங்க. அதுக்கு எல்லாருடைய ஆதரவையும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாள் வந்து உங்களால முடிஞ்ச ஆதரவை அவர்களுக்கு கொடுங்க, முடிஞ்சா உதவி செய்யுங்க. யூஎன்ஆர்டபிள்யூஏல வந்து என்ன பண்ணலாம், நீங்க ஃபண்ட் ப்ரொவைட் பண்ணலாம் அவர்களுக்காக. எல்லாத்துக்கு மேல நம்மளுடைய சோசியல் மீடியால என்ன பண்ணலாம், அது சம்பந்தமான விஷயங்களை வைத்து அதை நம்ம நினைவுபடுத்தலாம் இந்த உலகத்துக்கு. எத்தனையோ பேர் அதை பார்ப்பாங்க, பகிர்வாங்க. திடீர்னு வந்து ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படிங்கக்கூடிய விஷயம் எப்படி ட்ரெண்ட் ஆச்சு, எல்லாரும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பல மில்லியன் மக்கள் ஒரே நாள்ல அதை எடுத்து வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து பாலஸ்தீன விஷயத்தை அவ்வப்போது நம்ம நினைவுபடுத்தி கொண்டே இருக்கணும். அதற்காகத்தான் ஒரு அழைப்பு கொடுத்திருக்காங்க. நாமளும் அதுல பங்கேற்றுக் கொள்ளணும். அடுத்து காசாக்குள்ள என்ன விதமான தாக்குதல்லாம் நடந்துச்சுன்னு பார்க்கும்போது, ஒரு தண்ணி சுத்திகரிப்பு மையமாக இருக்கக்கூடிய கடல் நீர்களை வந்து குடிக்கிற நீராக மாற்றக்கூடிய ஒரு பியூரிஃபையர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தாக்கியிருக்காங்க. அதெல்லாம் பல கோடி மதிப்பிலானது. சும்மாலாம் வந்து கடல் தண்ணியை வந்து குடிக்கிற தண்ணியா மாத்திலாம் மக்களை கொடுத்துட முடியாது. அங்க எந்த ஒரு சௌகரியம் இல்லாட்டினாலும் சரி, அவங்க சின்ன கவர்மெண்ட்டா இருந்துட்டு நாற்பது கிலோமீட்டருக்குள்ள இருந்துட்டு கூட அந்த மாதிரி பியூரிஃபையர்லாம் வச்சு பியூரிஃபை பண்ணி மக்களுக்கு வந்து சேவை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. தண்ணி பிரச்சனை இல்லாம அந்த அளவுக்கு இருந்துட்டு இருந்துச்சு. இந்த போர்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு ஏதோ ஒன்னு ரெண்டு இடத்துல இருந்து தான் தண்ணி வருது, அதை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. மற்ற இடத்துல தாக்கும் போது என்ன சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் அங்க வந்து ஹமாஸ் இருந்தாங்க, ஹமாஸுடைய தலைவர்கள் இருந்தாங்க, ஒளிஞ்சிருந்தாங்க, மறைஞ்சிருந்தாங்கன்னாங்க. இப்ப தண்ணி இருக்கக்கூடிய இடத்த வந்து தாக்கிட்டு இதுக்கு என்ன காரணம் சொல்ல போறாங்க? ஒரு காரணமும் சொல்ல மாட்டாங்க. இவங்க எல்லாத்தையுமே, எல்லா வளங்களையுமே எல்லாத்தையுமே அழிக்கிறாங்க. ஒரு ஹோட்டல் இல்லைங்க, ஒரு பேக்கரி இல்லை, ஒரு பள்ளிவாசல் இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லைங்கிற அளவுக்கு எல்லாமே அழிச்சாங்க. தண்ணி வரக்கூடிய நிலையங்கள் முதல் கொண்டு, ஜென்ரேட்டர் முதல் கொண்டுன்னு சொல்லிட்டு எல்லாவற்றையுமே அழிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து ஒரு முக்கியமான செய்தினா, நம்ம நேத்தே பார்த்தோம். நேற்று நைட்டே வந்து நம்ம எதை பத்தினா வந்து துருக்கியுடைய அதிபர் எர்டோகான் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. நாங்க வந்து என்ன பண்ணுவோம், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக படைகளை அனுப்புவோம், இஸ்ரேலோடு வந்து என்ன பண்ணுவோம், போரிடுவோம்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி இன்னுமே வந்து நிறைய பேர் கருத்துக்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அதுல வந்து பார்க்கும்போது முக்கியமாக அவர் வந்து அந்த மீட்டிங்ல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, எப்படி வந்து நாஜி படைகள் வந்து கடைசியா இந்த போருக்கெல்லாம் நாங்க தான் காரணம்னு சொல்லிட்டு யூதர்களை கொல்லும் போது பொறுப்பேற்றுக்கிற நிலைமை வந்துச்சோ அதே நிலைமை தான் என்ன ஆகும்னா இப்ப இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் வரும்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து ஆரம்பத்துல இருந்து இவங்க கொன்னுட்டு இருக்காங்க, இனப்படுகொலை செய்யறாங்கன்னா அவங்க நாங்க கொல்லவே இல்லை, இனப்படுகொலை செய்யல, யாரையுமே வந்து பொதுமக்கள் தாக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது எப்படி போய் முடியும்னு பார்த்தா, எப்படி நாசிக்கள் உங்களை கொன்னதுக்கு பொறுப்பேற்றாங்களோ அதே மாதிரி இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பாலஸ்தீன மக்களை கொன்னுட்டு இருக்கீங்க, அதை பொறுப்பேற்கக்கூடிய நிலைமை கடைசியில வரும். அது மட்டும் இல்ல, எப்படி நாசிக்களுடைய தலைவராக இருந்த ஹிட்லர் வந்து தற்கொலை பண்ணி இறந்தாரோ அதே போலதான் நீங்களும் என்ன பண்ண நெத்தன்யாகு அவர்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. யூத இனத்துக்கு வந்து ஹிட்லர் வந்து என்னெல்லாம் கொடுமை பண்ணாங்களோ அதே கொடுமை தான் இப்ப இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பாலஸ்தீன மக்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அதை விட ஜாஸ்தியா பண்ணிட்டு இருக்காங்க. நவீன கால ஹிட்லர்னு சொல்லிட்டு பேர் வாங்கி வச்சிருக்கிறதே இப்ப நெத்தன்யாகுவும் ஜோ பைடன் தான். எப்படி எல்லாம் ஹிட்லர் வந்து யூதர்களை வந்து ரசித்து ரசித்து வந்து கொன்னாங்க, எதற்காக கொன்னாங்க, கொலையை கூட ஹிட்லர் வந்து கலையாக பார்த்திருக்கான், அந்த அளவுக்கு வந்து கொண்டிருக்காங்க. அதற்கு அவங்க சொல்லக்கூடிய காரணங்களும் அவர்கள் கடைசியாக வைத்துட்டு போன சவால்கள்லாம் படிக்கும்போது ஆச்சரியமாக இருக்கு. நம்ம அது ஒரு வீடியோவா போடணும்னு ரொம்ப நாளா நினைக்கிறோம். ஆனா நியூஸ் வந்து அப்டேட்டா வந்துட்டு இருக்கிறதுனால அந்த நியூஸவே போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா சொல்லுங்க, ஏன் வந்து ஹிட்லர் வந்து யூதர்களை அப்படி கொன்னாங்க, கொலையை எப்படியெல்லாம் ரசிச்சு செஞ்சாங்க, அதுக்கும் இன்னைக்கு பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்ன வீடியோவாக நம்ம போடலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம்.